இன்றைய பதிவில் விரைவில் பலன் தரும் எளிய வழிபாட்டு முறையை பற்றி காணலாம் வாருங்கள். நீராழி வழிபாடு என்பது உலக மக்களின் துன்பம் எனும் வெம்மை விலகி இன்பமாகிய குளிர்ச்சி திகழ இறைவனுக்கு சிறப்பு வழிபாடு செய்வார்கள். அதில் ஒன்று நீராழி வழிபாடாகும். சுற்றிலும் நீர் தேங்கி நிற்கும் வகையில் அமைக்கப்பட்ட மண்டபத்தை நீராழி மண்டபம் என்பார்கள். அதில் சுவாமியை எழுந்தருளச் செய்து குளிர்ந்த பன்னீரால் அபிஷேகித்து நீர்மோர், பானகம், வெள்ளரி பிஞ்சு, தேங்காய் வழுக்கல் ஆகியவற்றை வைத்து நைவேத்தியம் செய்வார்கள். இதனால் இறைவனின் உடலும் உள்ளமும் குளிரும். அதுபோல் உலகிலும் இதம் உண்டாகும் என்பது நம்பிக்கை. சில ஆலயங்களில் கருவறையைச் சுற்றிலும் நீரை தேக்கி வைக்கும் வகையில் சற்று பள்ளமாக அமைத்திருப்பதுடன் அந்த பகுதிக்கு கருவறையை சுற்றி சுற்று மண்டபமும் அமைத்திருப்பார்கள். நீர் தேங்கும் பள்ளத்தில் கோடை காலத்தில் நீர் நிறைப்பார்கள். இதற்கு நீராழி பந்ததி என்று பெயர். வழிபாட்டு முறைகளுக்கு நீராழி வழிபாடு என்று நம் சான்றோர்களால் கூறப்படுகிறது.